ஏ.வி.எம் தயாரித்த ரஜினி படங்கள். பாப்புலர் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஏவிஎம் ஸ்டுடியோ முக்கியமான ஒன்று. நிறுவனர் ஏவிஎம் சரவணன் எக்கச்சக்கமான படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. சினி இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான படங்கள், எவ்வளவோ ஹிட்டான படங்கள், எவ்வளவோ பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்தவங்க. எவ்வளவோ படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஏவிஎம் சரவணன் அவர்கள் இன்னைக்கு டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வயது முதிர்ச்சி காரணமாக இயற்கை எழுதிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம டீம் சார்பாக ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுங்க. In this video A V M production produce பண்ண ரஜினி படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் முரட்டுக்காளை. ரஜினி, ரதி, ஜெய்சங்கர் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பஞ்சு அருணாச்சலம் எழுத்துக்களில் வந்த படம். இந்த படம் தாறுமாறான ஹிட்டை கொடுத்து ஏவிஎம்க்கு சரியான ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் போக்கிரி ராஜா. ரஜினி, ஸ்ரீதேவி, ராதிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. எம்எஸ்வி மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படமும் தாறுமாறாக ஓடி ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் பாயும் புலி. ரஜினி, ராதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பஞ்சு அருணாச்சலம் எழுத்துக்களில் வந்த படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் நல்லவனுக்கு நல்லவன். ரஜினி, ராதிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விசுவோட ஸ்க்ரீன் பிளேல வந்த படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ணி ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் மிஸ்டர் பாரத். ரஜினி, சத்யராஜ், அம்பிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விசுவோட ஸ்க்ரீன் பிளேல வந்த படம். இந்த படமும் நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு ஏவிஎம்முக்கு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் மனிதன். ரஜினி, ரூபினி, ரகுவரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சந்திரபோஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படமும் தாறுமாறா ஓடி ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் ராஜா சின்ன ரோஜா. ரஜினி, ரகுவரன், கௌதமி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சந்திரபோஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் ஆர் வி உதயகுமார் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் எஜமான். ரஜினி, மீனா, ஐஸ்வர்யா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படம் சிவாஜி. ரஜினி, ஸ்ரேயா, விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படமும் தாறுமாறாக ஓடி ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. இந்த படங்கள் எல்லாம் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படங்களே. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த படங்களில் ஏழு படங்களை எஸ்பி முத்துராமன் அவர்களே டைரக்ட் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டும் கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண ரஜினி படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.